மகா பெரியவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை ஐந்தாவது அத்தியாயம், கர்ம சந்நியாச யோகம். இதற்கு முன்னாடி அத்தியாயத்துல கிருஷ்ணர் என்ன சொன்னார்? ஞான கர்ம சந்நியாச யோகத்துல அற்புதமான அந்த ஸ்லோகம் உங்களுக்கு வந்து அதுல இருந்து மீளவே முடியாத அவ்வளவு பிரமிப்பை தரக்கூடிய ஸ்லோகம் இல்லையா? யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானாம தர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இன்னும் அப்படியே நம்ம காதுல அந்த ரீங்காரம் கேட்டுக்கிட்டே இருக்கும், சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு. எந்த யுகத்தில் எல்லாம் அங்கே தர்மம் அழிந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரிப்பேன் அப்படின்னு சொன்னது இன்னும் நமக்கு ஏதோ நம்ம தான் அங்க உட்கார்ந்து கேட்டது போல அந்த அளவுக்கு நம்முடைய மனதில் பதிந்த அந்த ஸ்லோகம். அதிலிருந்து அர்ஜுனனால் மீள முடியவில்லை. அர்ஜுனனுக்கே அந்த நிலைமையெல்லாம் நம்மளாம் எம்மாத்திரம். அப்ப அவனுக்கு என்ன பண்றதுன்னு இன்னும் குழப்பம் அதிகமாகுது. அதாவது கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அவனுடைய குழப்பத்தை தெளிவிக்க வேண்டும் என்று புத்திமதிகள் சொல்லிக் கொண்டே வருகிறார். ஆனால் அங்கே அர்ஜுனனுக்கு இன்னும் குழப்பம் அதிகமாகிறது. சொல்லுவாங்க, கலங்கிய தண்ணி இன்னும் கலங்க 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 நன்றாக தெளிவு பெற்றுவிடும் அப்படின்னு. அதுபோலத்தான் அவன் இப்பொழுது கலங்கிக் கொண்டே இருக்கிறான், குழப்பம் அடைந்து கொண்டே இருக்கிறான். இப்போ ஒரு கேள்வி, இப்ப அர்ஜுனன் யாருன்னா நமக்கு பிரதிநிதியா தாங்க அங்க இருக்கார். அதனால தான் சொல்லுவார் கிருஷ்ணன், இது அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லப்பட்ட கீதை கிடையாது, இனி வரக்கூடிய யுகத்தில் வரக்கூடிய மக்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்லப்பட்டது. வாழ்வில் சோதனைகள் நேரும் போது எல்லாம் இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அப்படித்தான் இங்கே அர்ஜுனனுக்கு திரும்ப ஒரு சந்தேகம் நமக்கு வரும் இல்லைங்க. எப்பவுமே ரெண்டு சொல்லிட்டாங்கன்னா இந்த ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதே தாங்க இங்க அர்ஜுனன் கேட்டாரு. என்ன கிருஷ்ணா, அப்ப ஞானமா கர்மமா எது சிறந்தது, அதை நீ சொல் அப்படின்னு கேக்குறாரு. கிருஷ்ணருக்கு சிரிப்பு வந்துருச்சு. இப்பதான் சொன்னாரு ஞானம் ரொம்ப கடினம் அப்படின்னு, கர்மம் தான் உன்னால செய்ய முடியும் அப்படின்னு. இருந்தாலும் நமக்கு ஒரு நப்பாசை இருக்கும் இல்லையா, அது என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா அது பெஸ்ட், நான் அதை இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படித்தான் இந்த அர்ஜுனனுக்கும். அப்ப கண்ணன் சொல்றாரு அழகா, ரெண்டுமே சமந்தான் கிருஷ்ணா, ரெண்டுமே சமந்தான் அர்ஜுனா. ஆனா உனக்கு எது ஈஸின்னு பாரு, உன்னால எதை செய்ய முடியும்னு பாரு, கர்ம யோகம் தான் உனக்கு ரொம்ப எளியது, ரொம்ப சிறந்ததும் கூட அப்படின்னு. ஏன் கிருஷ்ணா என்னால் அந்த ஞான யோகத்தை செய்ய முடியாதா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். நான் எப்பவுமே ஒரு சந்தேகம் நமக்கு வரும், இது பெஸ்ட் அப்படின்னா ஏன் நம்மளால செய்ய முடியல, அப்ப அதுல என்னதான் இருக்கு, அப்படி ஏன் நம்மளால தான் செய்ய முடியல அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா?
அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? சரி அர்ஜுனன், நான் சொல்றேன், இந்த ஞான யோகம்னு சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடியவங்களுடைய இயல்புகள் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன், நீ ஒவ்வொன்னு கேட்டுட்டு வா, அதுல உனக்கு பொருந்துற மாதிரி உன்னால செய்ய முடியற மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருன்னு சொன்னோன்னு அர்ஜுனுக்கு இன்னும் நாவல் அதிகமாயிடுச்சு. அப்படியா சொல்லு கிருஷ்ணா. ஏன்னா அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னா, ரொம்ப உத்தம குணம் உடையவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குணங்கள் அவர்கிட்ட இருக்கான்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுறாரு பாருங்க. அந்த லிஸ்ட் கேட்ட உடனே அர்ஜுன் மட்டும் கிடையாதுங்க, நம்மளும் அப்படி பாதி தூரத்துக்கு பின்னாடியே ஓடிடும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட். சரி, என்ன சொல்றாரு? ஆசைகளை முற்றும் துறந்து. இவங்க எடுத்தோடனே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா சொல்றோன்னு பாக்குறீங்களா? ஆசைகளை முற்றும் துறந்து யாரையும் வெறுக்காம, இதெல்லாம் கண்டிப்பா முடியாதுங்க, இது எப்படி சாத்தியம்? அடுத்தது விருப்பு வெறுப்புகளில் இருந்து மேம்பட்டு இருப்பவர். மூணுமே கண்டிப்பா நம்மளால முடியவே முடியாத விஷயம். ஆசையை எப்ப நம்மளால கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப வரக்கூடிய புதுசு புதுசா என்னென்னமோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல ஆடியில வேற ஆஃபர் ஆஃபரா போடுறாங்க. அந்த ஆஃபர் போட்டதை ஆசைப்படாம இருக்கலாம்னா என்ன கிருஷ்ணா, அது நியாயமா நமக்கு தோணும் இல்லையா? எப்படி நீ ஆடி மாசத்துல போய் இந்த கீதைய சொன்ன, இருந்திருந்து உனக்கு இந்த ஆடி மாசம் தானே கிடைச்சது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நம்ம நேர்ல கேட்டிருப்போம். அப்பெல்லாம் இந்த ஆடி ஆஃபர் கிடையாது. அதனால அர்ஜுனனுக்கு அந்த கவலை கிடையாது. இருந்தாலும் ஆசைகளை முற்றும் துறக்கணும் அப்படின்னா அவன் பெரிய ஞானி கிடையாதே, யோகி கிடையாதே. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு இது சாத்தியம் கிடையாது. சரி, யாரையுமே வெறுக்காம கண்டிப்பாக இது முடியாது. திரௌபதிக்கு அவ்வளவு அநீதி இழைத்தவரை நாம் எப்படி வெறுக்காமல் இருக்க முடியும்? அதற்காகத்தான் இங்க யுத்தமே ஆரம்பித்தது. அடுத்தது விருப்பு வெறுப்பு ரெண்டும் ஒண்ணுதானே. வெறுக்காம இருக்கணுங்கிறது வேற, வெறுப்பு வெறுப்புல இருந்து விலகி இருக்கணுங்கிறது வேற. கண்டிப்பா இது முடியாது. சரி கிருஷ்ணா, அடுத்தது சொல்லு. அடுத்தது என்ன பண்ணுவாரா, சகல ஜீவ ராசிகளிலும் என்னதான் பாப்பார். அந்த ஆத்மா எல்லாம் ஒண்ணுதான், அங்க சரீரமே தெரியாது. இப்ப நீ துரியோதனனை பார்த்தனா அங்க உனக்கு துரியோதனன் தெரிய மாட்டான், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான் தெரியணும். அது கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது கிருஷ்ணா. சரி, அடுத்ததை சொல்லு. அடுத்தது இந்த சாங்கிய யோகி, அதாவது ஞானத்துல இருக்கவர், எப்ப பார்த்தாலும் எல்லா நேரத்திலையும் இந்த ஆத்மா சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அதுதான் சொன்னேன், இப்ப நீ துரியோதனனை பார்த்தா உனக்கு அந்த ஆத்மா தான் தெரியணும் அப்படின்னு. அது முடியாது கிருஷ்ணா. அடுத்ததுக்கு வா. அடுத்தது இவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இந்த தாமரையில பார்த்திருக்கு இல்லையா, தண்ணியை பார்த்திருக்கு இல்லையா, அந்த தண்ணிக்குள்ள தாமரையில இருந்தாலும் அதுல ஒரு சொட்டு திவலையாவது நிக்கிறா. அது போல உன்னுடைய செயல்கள் இருக்க வேண்டும். இந்த பந்தத்துல சிக்காம இருக்கணும். அது எப்படி கிருஷ்ணா? இப்ப பந்தத்துல சிக்கினதுனாலதானே திரௌபதிக்காகத்தானே இவ்வளவு பெரிய யுத்தமே நாங்க செய்யறோம். அடுத்தது இதுல எல்லாம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த செயல்கள் எல்லாமே இயற்கையோட இயல்பு. இது பகவான் செய்பவை கிடையாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது எல்லாம் அவன் தாங்க செய்ய சொல்றான், நான் செஞ்சுட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்றது. ஞானத்தில் இருக்கும் பொழுது அவன் செய்ய சொல்வதைத்தான் நாம் ஒற்றுக்கொள்ளலாமே ஒழிய, இப்பொழுது இந்த மாயையில் இருக்கும் பொழுது அவன் செய்ய சொன்னது கிடையாது. அடுத்தது, அப்ப இது எல்லாமே அறியாமை ஆயிடுச்சா? இந்த அறியாமை எல்லாம் எப்ப போகுதோ அப்பதான் ஞானம் பிரகாசிக்கும். அப்ப மனமும் புத்தியும் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆத்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஐக்கியமாகிடும். அப்ப ஆத்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஐக்கியமான உடனே அவனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, தான் இந்த சரீரம் கிடையாது, ஆத்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். அப்பொழுது அவனுக்கு முக்தி கிடைக்கிறது. இப்ப என்ன ஆச்சு? இந்த குணம் வந்த உடனே எல்லோரையும் சமநோக்கோடு பார்ப்போம். இப்ப நம்ம ஒரு சிங்கம் கொல்ல வந்தா கூட அதையும் சமநோக்காக, அது ஒரு ஆத்மா, அது இப்ப சிங்கமாக சரீரம் எடுத்திருக்கு. அடுத்தது இப்ப துரியோதனன் உன்கிட்ட சண்டை போட வந்தாலும் அவனையும் நீ ஆத்மாவாகத்தான் பார்க்கணும். அப்ப சந்தோஷம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு வெளியில கிடையாது. நம்ம என்ன பண்றோம்? வெளியில இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் தேடி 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 பார்க்கிறோம். அது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கு. ஆக இந்த ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணம் என்ன ஆகுது? எல்லோருடைய நன்மை மட்டும்தான் குறிக்கோளாக கொண்டது. அப்ப இப்படி நினைக்கிறதுனால தன்னுடைய பாவங்களிலிருந்து விடுபட்டு பகவானை அடைந்து விடுகிறார். அப்ப அவருடைய மனசு எப்பொழுதுமே அமைதியாக நிம்மதியாக இருக்கு. அப்ப என்னாச்சு? விருப்பு வெறுப்பு, கோபம், தாபம், இதுல எல்லாம் வெளியே வந்துட்டார். மனசை என்ன பண்ணிட்டார்? கட்டுப்படுத்திட்டார். அப்ப இப்ப இருக்காரு பாருங்க, இந்த நிலைதான் முக்தி. நம்ம என்ன நினைக்கிறோம்? முக்தி அப்படின்னா இறந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இருக்கும் பொழுதே எந்த ஒரு வெறுப்பு வெறுப்புகளும் இல்லாமல் சமநிலையோடு வாழக்கூடிய ஒரு நிலை முக்தி. அதைத்தான் ஜீவன் முக்தின்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் ஒரு ஞானிக்குரிய இயல்புகள். அர்ஜுனா அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வருகிறது. எதற்கு அப்படின்னா, எதை எதையோ கற்றுக்கொண்டோம், நாம் எல்லாவற்றையும் கற்றுவிட்டோம் என்று நினைத்தோமே, இன்னும் நாம் அந்த முதல் படியிலேயே ஏறவில்லை என்று அவனுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. மகாபெரியவாச்சரணம்.